வணக்கம். கும்பராசிக்கு இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதம் என்று கூட சொல்ல. ரொம்ப பேர் வெளியூர் போனவங்களாம் திரும்ப சொந்த ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு மாசி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் திருப்பி பழைய நிலைமைக்கு வந்துடுவாங்க. என்னென்ன சின்ன சின்ன போராட்டம் என்பது இருந்து கொண்டிருக்கும். என்னென்னா ஏழாம் இடத்தை சூரிய பகவான் நேரடியாக அவர் எடுத்து பார்க்கறதால இது வரைக்கும் புதிய வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நம்மளுக்கு குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள், புதிய வீட்டின் வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்க போகுது இந்த மாசி மாதம். அதாவது புதிய சொந்தம் ஒன்று நம்ம வீட்டை தேடி வர்றதுக்கான அமைப்பு கும்பராசிக்கு இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். திரு திருமணத்துக்காக காத்திருந்தா இந்த மங்களகாரகன் இடம்பெயர்ந்த பிறகு உங்களுடைய வாழ்வாதாரம் மாசி ஒம்போதுக்கு அப்புறம் மங்கள ஒளி நம்ம வாழ்க்கையிலையும் சரி, இது வரைக்கும் தட்டலங்க எனக்கு வாழ்க்கையே ஒரு வெளிச்சமே காணாமல் இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் திடீர் ஆப்பர்ச்சுனிட்டி அடிச்சார போல லாட்டரி சீட்டு கிடைச்ச மாதிரி நம்மளுக்கு எல்லாமே திடீர் திருமண யோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். சுப மங்களம் என்று சொல்லக்கூடிய பார்வை நம்ம மேலே விழுறதால உங்களுடைய பாக்கியம் நிறையறக்கூடிய காலங்களாக மாறும். திடீர்னு பார்த்தோன்னா கும்பராசிக்காரங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சும். என்னங்க ஒரு பாஞ்சு நாள்ல முடிஞ்சு போச்சுங்க கல்யாணம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கெட்டுச்சுங்க, பரவாயில்லைங்க பரவாயில்ல அப்படின்ற ஒரு வார்த்தை என்பது இருந்து கொண்டிருக்கும். அதனால கும்பத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் ஜாக்பாட் காலம் என்று கூட சொல்லலாம். என்னன்னா உடல் அமைப்பு கொஞ்சம் அசதியை தருகின்ற அமைப்புக்கு வேலை தாப சுற்று வட்டாரம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அலைச்சல் தருந்த விஷயங்கள், அலைச்சல்லாம் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கும். மன அழுத்தம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து கொண்டே இருக்கும். மாசி இருபதுக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இடம் பெயர்ந்த பிறகு வரவு சார்ந்த விஷயத்துக்கு தடை என்பது இருக்காது. அதில் தடை என்பது இல்லாமல் நீங்கள் பனிஷ் பண்ணி இருக்கிற பிரச்சனையெல்லாம் விட்டு மீட்டெடுப்பீங்க. ஓரளவுக்கு கும்பராசிக்காரங்க இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் வரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும் விலகும் விலகும். வீடு கட்டாதவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு பார்த்தோன்னா வீடு கட்டுறதுக்கான ஸ்டார்டிங் இல்லை இடம் வாங்குறதுக்கான ஸ்டார்டிங் எல்லாம் ஏற்படும். மாசி இருபதுக்கு அப்புறம் ஒரு நல்ல பயிற்சி என்று சொல்லலாம். இந்த சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலாபலனை தரும். மன அழுத்தத்தை குறைக்கும். முதல்ல அந்த பொருளாதார நிதி என்று சொல்லக்கூடிய நிதி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு கும்பராசிக்காரங்களை மீட்டெடுக்கக்கூடிய காலம். இருந்தாலும் ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் கிடக்கிறதால பொறுமை, நிதானம், நிதானம் என்னதான் பொறுமையோடும் நிதானத்தோடும் நாம செயல்பட வேண்டிய காலமும் இனிமேல் வருகின்ற காலங்கள். அதனால கவனத்தோட எப்பவுமே மாதத்துக்கு முன்னவே சொல்லிடுவேன். ஏன்னா வருகின்ற காலங்கள் நிதானத்தை கடைபிடிக்க ஒரு பகவானுடைய ஒளி இருக்கிற வரைக்கும் நாம் எந்த பாதகத்தையும் தாண்டிடலாம். அவர் நம்ம பார்வை இல்லாதப்போ நம்ம தாண்ட விஷயங்கள், ஏன்னா அடுத்து வருகின்ற மாதத்துலேருந்து அவருடைய ஒளி நம்ம மேலே விழாது. இந்த டைரக்ஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஜூன் மாதத்துக்குள்ளேனா மார்ச் ஏப்ரல் மேலே அதுக்குள்ளே மூணு மாதத்துக்கு முன்னே அதுக்கான அலவரிசைகள் கிடைக்க ஆரம்பிச்சு வரும் முன் காப்பும் அதுக்கான அலவரிசை லாங் ட்ரெம்பில் இருக்கிறது, அகல கால விரிக்காமல் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை நாம் எடுக்கெடுக்காமல் தடுத்து நிறுத்திக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வர்றதால ஆசையை தூண்டி விடுவார். இதை வாங்கிடலாம் அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். இந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தலையிடாமல் இருப்பது, வெளியூர் பணம் வருது வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படின்ற எண்ணமெல்லாம் தூக்கி போடுங்க.
உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது நம்மளுக்கு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால கட்டுப்படுத்தி கொடுப்பார். வாக்கியப்படி வர்றதால இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணும். பொறுமை நிதானத்தை கொடுக்கணும். அவர் நின்ற இடம் விருத்தி, ரெண்டாம் இடம் நின்ற இடம் விருத்தி கொடுப்பார். ஆனால் நேர்மையாக இருக்கணும். முக்கியமான தருணம் இந்த நேரத்தில் கடன் சார்ந்த விஷயத்தை அதிகரிப்படுகிற மாதிரி இருக்கும். கடன் வாங்கிறதுக்கான சொல்யூஷன் மட்டுமே அதிகரிக்கும். அதனால் பொறுமையை கடைபிடிங்க. கொஞ்சம் பொறுமை, நிதானம், லோன் சார்ந்த விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு கை கொடு. நான் இல்லைன்னே சொல். அதில் மட்டும் கணிசமான அமைப்பை மாற்றிக்கொள்ளுங்கள். நல்லவை அனைத்தும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருபது தேதிக்கு அப்புறம் ஒரு சின்ன ஜாக்பாட்டை பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.